அன்பான மக்களை, நம்மளோட தளபதி விஜய் சார் வந்து சூட்டிங் போயிட்டுருக்காங்க. சூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகிற வழியில் வந்துட்டு இன்றைக்கி அம்பேத்கருக்கு வந்து மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்திட்டு போயிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க போகிற வழியில். அது வந்து ஒரு கிராமம் போல். அங்கே வந்து அங்கே தான் சூட் போயிட்டுருக்கு. அங்கே வந்து அவர் சிம்பிளாக அவர் பாட்டுக்கு இறங்கி நடந்து போய் மாலையை போட்டுட்டு மரியாதை பூ மலர் தூவிட்டு அதுக்கப்புறமா வராரு. பக்கத்தில் டீ கடையெல்லாம் இருக்குது, மக்கள்லாம் நின்று பார்க்குறாங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லைங்க. அவ்வளோ ஒரு அருமையான காட்சி, அவ்வளோ பயங்கரமாக வைரல் ஆகிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய ஷேர் ஆகிட்டு இருந்தது. என்னடான்னு சொல்லி பார்த்தா இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. சூப்பர் விஷயம் பண்ணுறாருங்க. இந்த மாதிரி சிம்பிளாக சடனாக ஏதாவது தூள் கிளப்பிட்டே இருக்காரு. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு எல்லாமே. நேற்றுக்கு வந்து ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்து மீட் பண்ணார் இல்லையா, அது மாதிரி இன்றைக்கி வந்து அம்பேத்கர் அவங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து மாலை போடணும், மரியாதை செலுத்தணும், நல்லா இல்லாதவங்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு. அது மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. செம்ம விஷயம் இது.